மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் சம்போடை உபரிநீர் வடிகால் வாய்க்காலில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு சார்பில் ரூபாய் இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூறு லட்சம் செலவில் பாதுகாப்பு தடுப்பு சுவர் அமைக்கும் பணியை அங்காளன் எம்எல்ஏ நேற்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தின் வழியே வடக்கே குச்சிப்பாளையம் பம்பை ஆற்றங்கரை வரை செல்லும் சம்போடை உபரிநீர் வடிகால் வாய்க்காலில் களித்தீர்த்தால்குப்பம் கிராம குடியிருப்பு பகுதியில் ரூபாய் இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூறு லட்சம் செலவில் பாதுகாப்பு தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நேற்று நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி எம்எல்ஏ ப அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் கே வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் ஆர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் பி ராஜ்குமார், உதவி பொறியாளர் இ என் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் ஜி பாலாஜி மற்றும் ஒப்பந்ததாரர் இ தணிகாச்சலம், ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப விஜய். நன்றி.